Welcome to Jeni Crime Cuts. வேலூர்ல இருக்கிற ஒரு வனப்பகுதியை சுத்தி மக்கள் கூட்டம் கூட்டமா கூடி இருந்து ஏதோ ஒரு விஷயத்த வேடிக்கை பாக்குறாங்க. ஏன் அப்படின்னா அங்கிருந்த அந்த காட்டு பகுதியில உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்த நகராட்சி துப்புரவு தொழிலாளர்கள் வேக வேகமா தோண்டிட்டு இருந்திருக்காங்க. இப்போ போலீஸ் அதிகாரிகள் உட்பட ஃபாரன்சிக் டீமை சேர்ந்தவங்க, அந்த ஏரியா தாசில்தார் மற்றும் டாக்டர்ஸ் இப்படின்னு இவங்க எல்லாரும் அந்த குறிப்பிட்ட இடத்த உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்த அதே டைம்ல அந்த குழிக்குள்ள இருந்து ஒரு பொண்ணோட சடலம் வெளியில தெரிஞ்சிருக்கு. சோ உடனடியா அந்த இறந்த உடலை அதே ஸ்பாட்ல வச்சு அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அந்த பொண்ணு உயிரோட இருக்கும் போதே குழிக்குள்ள போட்டு புதைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் தெரிய வருது. இப்படி உயிரோட சமாதி கற்ற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது, கில்லர் யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்னவா இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வேலூர் மக்களோட ரத்தத்தை உறைய வச்ச இந்த கேஸ்ல நடந்த திகில் சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேலூர் கேவி குப்பம் பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் தான் இருபத்தி நாலு வயசான கணேசன். கூலி தொழிலாளியா வேலை பார்க்கிற இந்த நபர் குடியாத்தம் தரணப்பேட்டையை சேர்ந்த சுப்ரஜா அப்படிங்கிற பொண்ணை லவ் பண்ணிருக்காரு. இவங்களோட காதலை பத்தி சொல்லணும்னா ரெண்டு பேரும் ஐடிஐ படிப்பை படிச்சுட்டு இருந்த அந்த டைம்ல தான் லவ் பண்ணிருக்காங்க. பொதுவா பல காதலுக்கு ஜாதி ஒரு தடையா இருக்கிற மாதிரி இவங்களோட காதலுக்கும் ஜாதி தான் ஒரு தடையா இருந்திருக்கு. அதாவது இவங்க ரெண்டு பேருமே வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த நிலைமையில இந்த காதல் ஜோடியோட காதல் விவகாரம் அவங்க அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்ததும் ரெண்டு சைட்ல இருந்தும் கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கு. ஆனா கணேசனும் சுப்ரஜாவும் யார் சொல்றதையும் காதுல வாங்காம வாழ்ந்தா ஒன்னாதான் வாழணும், செத்தாலும் ஒன்னாதான் சாகணும் அப்படிங்கறதுல ரொம்பவே உறுதியா இருந்திருக்காங்க. சோ எப்படியாவது பேரண்ட்ஸோட பெர்மிஷனை வாங்கி அவங்க ஆசீர்வாதத்தோடயே மேரேஜ் பண்ணலான்னு நினைச்ச இந்த லவ்வர்ஸோட கனவு கனவாவே போயிருக்கு. கடைசி வர பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து பயங்கரமான எதிர்ப்பு வந்தனால சுப்ரஜா யார்கிட்டயும் சொல்லாம தன்னோட எல்லா ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணிட்டு நைட்டோட நைட்டா வீட்டை விட்டு ஓடி போயிருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு தன்னோட மகளை பல இடத்துல தேடின சுப்ரஜாவோட பேரண்ட்ஸ்க்கு சில மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சுப்ரஜா கணேசனை கூட்டிட்டு ஓடி போயிட்டா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வருது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு பயங்கர கோபமான அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ், இனிமே சுப்ரஜாவுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல, அவ எங்க பொண்ணே கிடையாது, அவ எப்பவோ செத்து போயிட்டான்னு சொல்லி தலைமுழுகி இருக்காங்க. ஆனா இங்க சுப்ரஜாவும் கணேசனும் ஒரு கோவில்ல வச்சு மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறம் வேலூர்ல இருக்கிற மூடினாம் பகுதியில ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஒரு புது வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்காங்க.
லவ் மேரேஜ் அப்படிங்கறனால தம்பதி ரெண்டு பேரும் ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளால விவரிக்க முடியாத சந்தோஷத்துல மூழ்கி இருந்திருக்காங்க. இவங்களோட சந்தோஷத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துற மாதிரி சுப்ரஜா கன்சீவ் ஆகி ஒரு அழகான ஆண் குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. இப்படியே இவங்களோட வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்கும்போதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாசம் சுப்ரஜா திடீர்னு மாயமாகறாங்க. சோ ஹஸ்பண்டான கணேசன் தன்னோட ரெண்டு வயசு குழந்தைய தூக்கிட்டு சுப்ரஜாவை பல இடத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா நெய்பர்ஸ், சுப்ரஜாவோட ஃப்ரெண்ட்ஸ் இப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் விசாரிச்சும் அந்த பொண்ணை பத்தி பெருசா எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல. இப்படியே ரெண்டு மாசம் கடந்து போகுது. இந்த ரெண்டு மாசமும் தன்னோட அம்மா எங்க போனாங்கன்னு தெரியாம அந்த ரெண்டு வயசு குழந்தை அம்மா வேணும் அம்மா வேணும்னு சொல்லி தாய் பாசத்துக்காக ஏங்கிட்டு இருந்திருக்கு. இந்த நிலைமையில தான் சுப்ரஜா மேல அக்கறை உள்ள ஒரு ரிலேட்டிவ் சுப்ரஜாவை தேடி மார்ச் மாசம் மூடினாம் பகுதிக்கு வந்திருக்காங்க. அங்க வந்து அவங்க கணேசனை பார்த்து சுப்ரஜா எப்படி இருக்கா, அவளை நீங்க நல்லா பாத்துக்கிறீங்களா, இப்ப அவ எங்க இருக்கான்னு கேட்கும்போது கணேசன் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கடந்த மூணு வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சந்தோஷமா தான் வாழ்ந்தோம். ஆனா சுப்ரஜா என்ன நினைச்சான்னு தெரியல, அவ திடீர்னு என்னையவும் குழந்தையையும் அனாதையா தவிக்க விட்டுட்டு எங்கேயோ போயிட்டா. அவ காணாம போய் கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிருக்காரு. இதை கேட்டதும் சுப்ரஜாவை தேடி வந்த அந்த ரிலேட்டிவ்க்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. சுப்ரஜா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பான்னு தான் நினைச்சோம், ஆனா இப்ப அவ எங்க போயிருப்பா, அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு புலம்பிக்கிட்டே வேலூர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. இப்படி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணும்போது சுப்ரஜாவோட ரிலேட்டிவ் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சுப்ரஜாவை பத்தி அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட விசாரிச்சா ஏதாவது உண்மை தெரிய வரும். தன்னோட மனைவி காணாம போய் ரெண்டு மாசம் ஆகுதுன்னு சொல்றாரு. ஆனா இன்னும் வர போலீஸ் ஸ்டேஷன்ல எந்த ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டும் ரிஜிஸ்டர் பண்ணல. அவர் மேல தப்பு இல்லைன்னா எதுக்காக கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாம இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ் அதிகாரிகள் கணேசனை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போது எனக்கும் சுப்ரஜா காணாம போனதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த கணேசன் காட்டமான விசாரணை அப்போ சம்பவம் அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா உண்மையையும் ஒண்ணு விடாம சொல்லியிருக்கான். கணேசன் சொன்ன விஷயத்தை கேட்டு போலீஸ் அதிகாரிகளே மிரண்டு போயிருக்காங்க. அப்படி கணேசன் போலீஸ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. மூடினா பகுதி கிராமத்தை சேர்ந்த எல்லாரும் இந்த கப்பிள்ஸை பார்த்து பொறாமப்படுற விதத்துலதான் சுப்ரஜா கணேசன் தம்பதி வாழ்ந்திருக்காங்க. கடந்த சில வருஷமா தன்னோட மனைவிக்கு உண்மையா இருந்து சரியான ட்ராக்ல போயிட்டு இருந்த கணேசன் திடீர்னு தடம் மாறி வேறொரு திசையை நோக்கி போக ஆரம்பிக்கிறாரு. அதாவது அதே வேலூர்ல இருக்கிற மேரேஜ் ஆன வேறொரு பொண்ணு மேல கணேசனோட பார்வை விழுந்திருக்கு. சோ அந்த பொண்ணை தன்னோட காதல் வலைக்குள்ள எப்படி சிக்க வைக்கலான்னு யோசிச்சு அதுக்கேத்த பல தந்திரத்தை யூஸ் பண்ணி அவனோட வலைக்குள்ள சிக்க வச்சிருக்கான். சோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் தப்பான அஃபர்ல இருக்க ஆரம்பிச்சு அடிக்கடி தனிமையில க்ளோஸா இருந்திருக்காங்க.
கணேசன் வேறொரு பொண்ணு கூட க்ளோஸா இருக்கிறனால தான் மனைவி கிட்ட அன்பா பேசாம அவங்க என்ன சொன்னாலும் கோவப்படுறது, திட்டுறது, அடிக்கிறது இப்படின்னு அவனோட நடத்தைய கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்கான். இதை கவனிச்ச சுப்ரஜா தன்னோட ஹஸ்பண்ட் வேறொரு பொண்ணு கூட அஃபர்ல இருக்கிறத கண்டுபிடிச்சு வழி தவறி போன கணேசனை கடுமையா திட்டி சண்டை போடுறாங்க. கணேசன் என்னைக்கு தன்னோட ஒய்ஃபை விட்டுட்டு வேறொரு பொண்ணை தேடி போனானோ அன்னையில இருந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இடையில சூறாவளி வீச ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ஒரு வருஷமா சுப்ரஜா தன்னோட ஹஸ்பண்டை எப்படியாவது திருத்திரணும்னு நினைச்சு போராடுறாங்க. ஆனா தான் மனைவியோட அந்த உண்மையான காதலை புரிஞ்சுக்காத கணேசன் டெய்லி சுப்ரஜாவை அடிச்சு அந்த பொண்ணை உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் காயப்படுத்தி இருக்கான். இதுல குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, சுப்ரஜா வீட்டை விட்டு ஓடி போய் லவ் மேரேஜ் பண்ணுனால சுப்ரஜாவோட பேரண்ட்ஸ் தான் பொண்ணு கூட எந்த ஒரு டச்சும் இல்லாம தான் இருந்திருக்காங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் மட்டும்தான் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் பொண்ணு பண்ணின தப்ப மன்னிச்சு பேர குழந்தைய பாக்குறதுக்காக அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. ஆனா சுப்ரஜாவோட பேரண்ட்ஸ் அந்த மாதிரி எதுவும் பண்ணாம தான் குடும்பத்தை அவமானப்படுத்தின தான் பொண்ணு மேல கடைசி வர கோபத்துலதான் இருந்திருக்காங்க. இதனால தனக்கு நடக்கிற இந்த கொடுமைய பத்தி யார்கிட்டயும் சொல்ல முடியாம தன்னோட தலைவிதிய நினைச்சு ஒவ்வொரு நாளையும் இருபத்தி நாலு வயசான அந்த பொண்ணு கடந்து போறாங்க. அந்த பொண்ணுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் அவங்களோட ரெண்டு வயசு பையன் மட்டும்தான். சோ எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு அவங்களோட பையனுக்காக வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல கணேசன் தன்னோட கள்ள காதலிய மேரேஜ் பண்ணி அந்த பொண்ணு கூட குடும்பம் நடத்தணும்னு ஆசைப்பட்டிருக்கான். இப்போ அவனோட இந்த ஆசைக்கு தடையா இருக்கிறது சுப்ரஜா தான். சோ கணேசன் என்ன திங்க் பண்றானா, எப்ப பார்த்தாலும் என்னை விட்டு போயிடாதீங்க, பழைய மாதிரி மறுபடியும் என் கூட திருந்தி வாழுங்கன்னு சொல்லி சண்டை போட்டு டார்ச்சர் பண்ற தன்னோட மனைவிய கொலை பண்ணுனா மட்டும்தான் தான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ முடியும்னு நினைச்சிருக்கான். அடுத்ததா தன்னோட இந்த திட்டத்தை தம்பியான விஜய் கிட்டையும் பதினேழு வயசான ஒரு சின்ன பையன் கிட்டையும் சொல்லி சுப்ரஜாவை தீர்த்து கட்ட ஒரு நாள் குறிச்சிருக்கான். அவங்களோட இந்த பிளான் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாசம் சர்க்கார் தோப்பு வனப்பகுதிக்கு போய் அந்த மூணு பேரும் சுப்ரஜா இறக்குறதுக்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட இடத்துல சவக்குழிய ரெடி பண்ணிருக்காங்க. இப்படி சவக்குழிய தோண்டி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் நைட்டு கணேசன் சுப்ரஜா கிட்ட வேணும்னே சண்டை போட்டிருக்கான். இந்த சண்டையில சுப்ரஜாவை அடிச்சு உடல் ரீதியா சோர்வடைய வச்சிருக்கான். அதுக்கப்புறமா என்னை மன்னிச்சுடு, நான் உன்னை பலமா அடிச்சுட்டேன், வா உன்னை இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னதும் தான் ஹஸ்பண்ட் மேல உள்ள நம்பிக்கையில உடல் ரீதியா பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காக தான் ஹஸ்பண்டோட டூ வீலர்ல ஏறுறாங்க.
இப்போ அந்த பைக் ஸ்ட்ரெயிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு போகாம சவக்குழி இருக்கிற அந்த திசையை நோக்கி போக ஆரம்பிக்குது. அந்த காட்டு பகுதியில தம்பியான விஜயும் பதினேழு வயசான அந்த மைனர் பையனும் அந்த குழி பக்கத்திலேயே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ கணேசன் தன்னோட மனைவியை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போனதும் அந்த பொண்ணு தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள கணேசன் மற்றும் அந்த ரெண்டு பேர் இப்படின்னு இவனுங்க மூணு பேரும் சேர்ந்து ஆல்ரெடி வீக்கா இருந்த சுப்ரஜாவை மாத்தி மாத்தி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவனுங்க அடிச்ச அடியில அந்த பொண்ணுக்கு மயக்கம் வந்திருக்கு. இப்போ மயங்கி கீழே விழுந்து அந்த பொண்ணை தூக்கி சவக்குழிக்குள்ள போட்டிருக்கானுங்க. தன்னோட பேரண்ட்ஸை எதிர்த்து தன்னோட காதலனையே கணவனாக்குன சுப்ரஜாவை அந்த காதல் கணவனே உயிரோட புதைச்சிருக்கான். அடுத்ததா அவசர அவசரமா அந்த சவக்குழிய மூடுன அந்த மூணு பேரும் அங்கிருந்து கிளம்பியிருக்கானுங்க. அடுத்த நாள் காலையில கணேசன் தன்னோட மனைவிய காணும்னு சொல்லி பல இடத்துல தேடுற மாதிரி நடிச்சு நாடகமாடி இருக்கான். சுப்ரஜா மேல அக்கறை உள்ள அந்த ரிலேட்டிவ் அந்த பொண்ணை தேடி வந்தனாலதான் இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அவங்க மட்டும் சுப்ரஜாவை பத்தி விசாரிக்காம இருந்திருந்தா அந்த பொண்ணுக்கு நடந்த இந்த கொடூரம் யாருக்கும் தெரியாமலேயே போயிருக்கும். இறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் முப்பதாம் தேதி சுப்ரஜாவோட இறந்த உடலை மீட்ட போலீஸ் கில்லரான கணேசையும் தம்பியான விஜயையும் அரெஸ்ட் பண்ணி வேலூர் சிறையில அடைச்சிருக்காங்க. இந்த கொலையில சம்பந்தப்பட்ட அந்த பதினேழு வயசு பையன் மைனர் அப்படிங்கறனால சென்னை சீர்திருத்த பள்ளியில சேர்த்திருக்காங்க. லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இல்லாம வேறொரு பொண்ணையோ அல்லது வேறொரு ஆணையோ தேடி போய் தப்பான ரிலேஷன்ஷிப்குள்ள இருந்தா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த கேஸ் மூலமா தெரிஞ்சுக்கலாம். கணேசன் பண்ணின இந்த தப்பால அதிகமா பாதிக்கப்பட்டது அந்த ரெண்டு வயசு குழந்தைதான். தன்னோட பேரண்ட்ஸை எதிர்த்து லவ் மேரேஜ் பண்ணின சுப்ரஜாவோட செயலை பத்தியும் தன்னோட காதல் மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணின கணேசனோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.